அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம பிரதானமாக குறிப்பாக இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அங்கே ரஷ்யாவுக்கு போயிருக்காங்கல்ல, அதனால் என்ன விதமான பலன்கள் இருக்குது, என்ன விதமான அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ண போகிறாங்க, அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அதை சார்ந்து ஜெலன்ஸ்கி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறார், அமெரிக்கா ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க, நேட்டோ நாடுகளோட கூட்டமைப்புகள் இன்றைக்கி அதிரடியாக கூட்டியிருக்காங்க, அவங்க மிகப்பெரிய முடிவுகள் எடுத்திருக்காங்க. அதை தாண்டி இந்த பக்கம் இஸ்ரேல் அப்படின்னும் போது ஹெஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஒன்பது நிமிஷம் வீடியோ ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுடைய மொத்த சீக்கிரசியுமே வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேலுமே என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு நசரல்லானுடைய கூட பக்கமே இருக்கக்கூடிய பாதுகாவலரை பக்கமே இருக்கும்போது இல்லை, வெளியே பயணம் மேற்கொள்ளும் போது கார் மீது மூன்று தாக்கல் நடத்தி கொல்லப்பட்டிருக்கிறார் என்ற தகவலும் சொல்லப்படுகிறது. மறுபடியும் பரபரப்பை தொற்றிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல் லெபனானுடைய யுத்த களம் என்பது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை இன்னைக்கு பெரிய அளவுக்கு அவர் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம செய்தி இந்திய செய்தி பார்த்துட்டு போயிடலாம். குறிப்பாக காஷ்மீரில் கத்துவா மாவட்டத்தில் நேற்று மச்சேரி அப்படின்ற ஒரு பகுதியில் இந்திய இராணுவ வாகனம் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஐந்து இராணுவ வீரர்கள் உயிர்ந்திருக்காங்க. ஸோ அவரோட தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக ஏழு முறை இது வரைக்கும் நடத்தியிருக்காங்க இந்த ஒரு மாசத்துல மட்டும். இந்த ஏழு முறை நடத்தப்பட்ட தாக்குதலில் இராணுவ வீரர்கள் பொதுமக்கள் மொத்தமாக சேர்த்து பதினஞ்சு பேர் பக்கம் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்திய இராணுவம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, யாராக இருந்தாலும் இனி வேட்டையாடப்படுவார்கள் அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ ஜம்மு காஷ்மீரில் பதற்றம் இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. தீவிரவாதிகளோட ஊடுருவலால் பெரிய பதற்றம் தொற்றி கொண்டு தான் இருக்கிறது. இந்த ஒரு மாத காலமாக துப்பாக்கிச் சூடுகள் வந்து ரொம்ப அதிகமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம மிகப்பெரிய நிகழ்வு பார்க்க போகிறது முன்னாடி ஒரு இரண்டு விஷயத்தை நான் உங்ககிட்ட பேசிட்டு போயிடலான் இருக்கேன். ஒன்று, ஒரு வீடியோ பதிவு பக்கத்தில் பார்த்துக்கோங்க. இது வந்து இஸ்ரேல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவரோட பேர் என்ன அப்படின்னா மோசாத் ஓபியன்ட் அப்படின்ற பேர், ஓபியன்ட் அப்படின்ற பேர். பாலஸ்தீனம் குறிப்பாக பெத்லஹேம்ல இருந்து ஒன்பது மாதத்துக்கு முன்னாடி இவரை கைது பண்ணாங்க. கைது பண்ணிட்டு விசாரணை எல்லாம் முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கைது செய்யும் போது எப்படி இருந்த நபர் இப்போ ரிலீஸ் பண்ணும்போது எப்படி இருக்கிறார் அப்படின்ற ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. மனித உரிமை ஆணையம் எங்களை என்ன செய்து கொண்டிருக்கிறது, இந்த அளவுக்கான ஒரு கொடூர துன்புறுத்தலில் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த சிறை கைதியை இப்போ ரிலீஸ் பண்ணலாம், அவர்கிட்ட எதுவுமே ப்ரூஃப் இல்லை அப்படின்ற அடிப்படையில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக அவர் மீண்டும் அவர் தனது பழைய வாழ்க்கையை தொடர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குழியும் எழுந்திருக்கிறது. ஸோ இந்த ஒரு வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு ஹமாஸ் தரப்பில் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நேற்று ஒரு அல்ஜசீரானுடைய பத்திரிகைகளை பற்றி நம்ம பேசியிருந்தோம். குறிப்பாக அல்ஜசீரா சேனல் வந்து பாகிஸ்தான் நடத்தப்பட்ட தாக்குதலை போராளிகள் அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதற்கு கூட ஒரு சில கமெண்ட்லாம் பார்த்தேன். அவங்களாம் வேர்ல்டு லெவல் மீடியா, நீ யார் சாதாரண யூடியூபர், உன்னால் என்ன முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து எனக்கே சிரிப்பு வந்தது. சரி ஓகே சொல்கிறவங்க சொல்லட்டும்ன்ற மாதிரி நினச்சிருந்தேன். சரி, அதை தாண்டி கார்டியன் பத்திரிகைகள் என்ன சொன்னாங்க, நம்மளுக்கு எல்லா தரப்புலையும் ஒரே மாதிரி தான் இருக்கணும்ல. கார்டியன் பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐடிஎஃப் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, காசானுடைய அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலில் டார்கெட் பண்ணுறாங்க. ஹமான்ஸ் ஹமாஸுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ஷிஃபா மருத்துவமனை மீதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் எட்டு ஜூலை, நோ வேர்ட்ஸ், வார்த்தைகளே சொல்ல முடியல, மிகப்பெரிய ஒரு ஹரார். ரஷ்யா வந்து கியூனுடைய சில்ட்ரன் ஹாஸ்பிட்டலில் தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த வார்த்தைகள் என்பது வெஸ்டர்ன் நாடுகளோட ஜாலங்கள். நேற்று அல்ஜசீரானுடைய ஜாலங்களை பார்த்தோம். இது வந்து வெஸ்டர்ன் நாடுகளுடைய வார்த்தை ஜாலங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ தொடர்ந்து அந்தந்த பத்திரிகைகள் அவங்கவுங்களுக்கு சாதகமான ஒரு சில செய்திகளை வெளியிட தான் செய்வாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய தருணமாக இருக்கிறது. இப்போ நம்ம குறிப்பாக மோடியரோட பயணத்தில் முதல் கட்டமாக பேசப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த Vladivostok கடல் வழியாக இந்தியாவுக்கு ஏகப்பட்ட பலன்கள் இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் மொதல் அக்ரிமெண்ட். நாங்கள் இது ரெண்டாயிரத்தி பதினேழுல பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க. நான் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் டைரெக்டாக உங்களுக்கு வரைபடத்தில் போயிட்டுனா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்கும், எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ வரைபடத்தில் நம்ம பார்க்குறோம்ல, ஓவராலாக உங்களுக்கு இந்தியா மேப் ரெண்டு சைடு காட்டுறோம். ஒன்று வந்து ப்ரொப்போஸ்டு, அதாவது இதுக்கப்புறம் நம்மளுடைய இந்தியாவுடைய பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை துறைமுகத்துக்கு இந்த Vladivostok அப்படின்ற ரஷ்யாவிலேருந்து இந்த பக்கம் நாட்டிக்கல் மைல் எவ்வளோ அப்படின்னா ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு தொலைதூரம் பண்ணுற அளவுக்கு சொல்லியிருக்காங்க, மைல்ஸ் அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக எக்ஸிஸ்டிங் நம்ம இப்போ ரஷ்யாவிலிருந்து கொண்டு வரணும் அப்படின்னா செயின்ட் பீட்டர்பர்க்லேருந்து அப்படியே இந்த பக்கம் செங்கடல் படியாக வந்து செங்கடலிருந்து இந்த பக்கம் வந்து அப்படின்னா மும்பை ஏர்போர்ட் அடையுது, சென்னை ஏர்போர்ட்டையும் வந்து அடையுது. ஸோ ஓமன் அந்த அந்த நிலப்பகுதியிலிருந்து அடையுது. ஸோ இதனுடைய நாட்டிக்கல் தொலைவு எவ்வளோனா எட்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு நாட்டிக்கல் மைல்ஸ். சப்போஸ் இந்த Vladivostok அப்படின்ற ஒரு பகுதியிலிருந்து இதற்கு முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னா இந்த வழியில் கொண்டு வரல, அப்படியே சுற்றிட்டு ஒட்டு மொத்தமாக வந்தோம் அப்படின்னா இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் பக்கம் வருதுன்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினேழுலே பெரிய அளவுக்கான அந்த ப்ரொப்போஸ்டு திட்டம் பெரிய அளவுக்கு செயல்படுத்தப்பட்டது. உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தில் காட்டுற பாருங்க, இதில் கிளியராக இருக்கும். நம்ம அந்த பிங்க் கலர் இருக்கு இல்லையா, பிங்க் கலர் எல்லாமே இந்த ஸ்ட்ரெயிட் பகுதி அந்த அளவுக்கு சுற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் பச்சை கலரில் வந்து சூயஸ் கேனல் வழியாக நம்ம இந்த பக்கம் கொண்டு வந்து சேர்த்துறோம். அதுவுமே இப்போ பிரச்சனை, அதனால் இங்கே சுற்றிட்டு வருது. அதனால் இந்தியானுடைய சரக்கு வந்து பெரிய வந்து சேருவதற்கு ரொம்ப நேரம், ரொம்ப நாள், ரொம்ப மாசமே ஆயிடுது. ஸோ பெரிய சட்ட சிக்கலாக இருக்கிறது. இது இல்லாமல் நம்ம இன்னொரு ரூட்டு கூட ஆல்ரெடி அது ஆல்ரெடி கிளியர் ஆயிடுச்சு. அதாவது மாஸ்கோவிலிருந்து அஸ்ட்ராசென்கா வழியாகவும், அதுக்கப்புறம் அசர்பைசான், அசர்பைசான்லேருந்து ஈரான், ஈரான்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய சாக்கோ சாபர் போஸ்ட்டு, சாபர் போஸ்ட்லேருந்து மும்பை. ஸோ இந்த போர்ட்டு, அப்படி இல்லைன்னா மத்திய தரைக்கடல் வழியாக குறிப்பாக இந்த பக்கம் வந்து சேரும். குறிப்பாக அந்த மத்திய தரைக்கடல் வழியாக வருது இல்லையா, இதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா அங்கே ஸ்பெயின் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பெயின் அதாவது அதாவது ஸ்டேட் ஆஃப் ஜிப்ரால்டர் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு இல்லையா ஸ்பெயின் பக்கத்தில். ஸோ இங்கே சப்போஸ் இப்போ ஐரோப்பாலாம் வந்து தடை விதிக்கிறாங்க அப்படின்னா உள்ளே நம்ம கொண்டு வர முடியாது, அது பெரிய சட்ட சிக்கலாயிருது. ஏன்னா இப்போ அடிக்கடி அவங்க மிரட்டிட்டு இருக்கிறாங்க. கருங்கடல் வழியாகவும் நம்மளால பிளாக் சீன் இருக்குல்ல, கருங்கடல் வழியாகவும் நம்மளால மத்திய தரைக்கடல் வந்து கொண்டு வர முடியுது கொண்டு வர முடியல. ஏன்னா அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை பெரிய அளவுக்கு நம்ம சந்திக்கிறோம். சப்போஸ் மறுபடியும் நான் பழைய வரைபடத்துக்கு போகிறேன், அதனால நம்ம இப்போ இந்த தடைகள் எல்லாம் தாண்டி நம்ம ஈஸியாக இது ஒன்லி சீனா நம்மளுக்கு பெரிய அளவுக்கு ஒப்புதல் அளித்தா போதும். ஸோ சீனா தான் ரஷ்யாவின் நண்பனாக இருக்கிறார்கள், அதனால ரஷ்யா ஓகேன்ற பட்சத்தில் எங்களுக்கு இப்படி ஷார்ட்டாக அனுப்பிடுங்க, ரஷ்யாவும் சீனாவும் பேச்சுவார்த்தை நடத்தினா இது ஓகே தான்ன்ற மாதிரி. ஆரம்ப கட்டத்தில் இந்தியா வந்து சீனா இருக்கிறதுனால இந்த பாதையை வந்து மேக்சிமம் அவாய்ட் பண்ணாங்க, வேண்டாம், ஏன்னா நாளைக்கு சீனா என்னன்னாலும் பண்ணுவாங்க. குறிப்பாக தென்சீனா கடல் பகுதியில் பிலிப்பைன்ஸ், ஜப்பான், தைவான் இந்த பக்கம் எல்லா நாடுகளையும் ரொம்ப எதிர்ப்புகளை சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம சிங்கப்பூர் வழியாக கொண்டு வந்துடலாம், பட் அங்கே உள்ள தென்சீன கடல் பகுதியில் பிரச்சனையாக இருக்கிறது அப்படிலாம் நம்ம நினைச்சோம் அப்படின்னா இப்போ ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் அவங்கள சமாளிச்சுக்கிறோம் போது ஸோ இந்த வழிபாதை வந்து எங்களுக்கு one of the best route அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சப்போஸ் ஐரோப்பா தடை விதிக்கும் பட்சத்தில் இந்த பக்கம் பிரிக்ஸ் கூட்டமைப்புகள் ஒன்றாக இணையும் பட்சத்தில் இந்த பக்கம் வரலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் அந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் யாருனாலும் எதிரியாக இருக்கலாம், யாருனாலும் நண்பனாக மாறலாம், எப்போனாலும் எந்த சூழ்நிலையினாலும் அரசியல் தலைகள் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் மாறிடும். இப்போ தான் நம்ம தொடர்ந்து ஐரோப்பானுடைய விக்டர் ஹங்கேரியுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு மாறுதல் அடைந்திருக்கல்லவா, அதை வைத்து நான் சொல்கிறேன் நான். சரி, இந்த வழித்தடத்தினால இந்தியா மிகப்பெரிய அளவுக்கு பலன் அடைந்திருக்கிறது அப்படின்னா வேற என்னெல்லாம் ஒப்பந்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னா எரிபொருள், வணிகம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இணைந்து பணியாற்ற பேச்சுவார்த்தை. பாதுகாப்பு அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே இராணுவ தளவாடங்களை ரஷ்யாவுடன் இணைந்து உற்பத்தியில பெரிய அளவுக்கு ஈடுபட்டு இருக்கோம். அதை பற்றின வீடியோ பதிவு கூட நான் கிட்டத்தட்ட சொல்லியிருந்தேன். அதனால் அதை எக்ஸ்போர்ட் கூட அதிகம் பண்ண போகிறாங்கன்னாங்க. ஸோ அதை அதை தொடர்ந்து இன்னும் அடுத்த கட்டமாக பாதுகா பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கியமான துறைமுகங்களும் மற்ற பகுதிகளும் நம்ம பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்டை மேற்கொள்ள போனோம்னு சொல்லியிருக்காங்க. இதில் அடுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா nuclear power unit for India. இந்தியாவில் அடுத்த ஒரு ஆறு நியூக்ளியர் பவர் யூனிட்டை வந்து உருவாக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதை பற்றின பேச்சுவார்த்தைகள் பெரிய அளவுக்கு கொண்டு போகிறாங்க. அது ரோசாட்டம் நிறுவனம் வந்து இது முன்னெடுக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நார்மலாக நம்மக்கிட்ட நியூக்ளியர் பவர் யூனிட் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு பவர் யூனிட் இருக்குது. நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, பிளான்ட் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் கோட்டாவில் ஒன்று இருக்கிறது, அப்படியே இந்த பக்கம் மும்பையில் இரண்டு இருக்குது, அப்படியே கர்நாடகாவில் ஒன்று இருக்குது, இந்தியாவில் இந்தியா நம்ம தமிழ்நாட்டில் இரண்டு இருக்கிறது. ஒவ்வொன்றும் பார்த்தோன்னா ஆறு நாலு யூனிட்டு அஞ்சு யூனிட் அது மாதிரிலாம் இருக்கிறது. ரீசெண்டாக கூடங்குளம் நியூக்ளியர் பவர் பவர் ஸ்டேஷனில் அடுத்து ஒரு இரண்டு யூனிட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்றதை சொன்னாங்க. ஸோ அதற்காக தான் ரோசாட்டம் நிறுவனத்துக்கிட்ட மேற்கொண்டு ஒப்பந்தம். ஒட்டுமொத்தமாக இருபத்தி ரெண்டு யூனிட் இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்தியா என்ன திட்டம் போடுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ளார நூற்றி முப்பத்தி ரெண்டு நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை கொண்டு வருவதற்கான திட்டம். ஏன்னா அப்போ தான் இந்தியாவுடைய வளர்கின்ற சூழ்நிலையில் பவர் ஜென்ரேஷன் தேவை பண்ணுறதுனால அந்த திட்டத்தை நோக்கி இது ஒரு சைன் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இப்போதைய நிலைமைக்கு, அதாவது இப்போ அட் ப்ரெசன்ட் வரைக்கும் நியூஸ். மற்றபடி இன்னும் டீட்டெயில்டு அக்ரிமெண்ட் என்ன அப்படின்றத உங்களுக்கு நாளைக்கு நான் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன் நான். குறிப்பாக மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய உயரிய விருதான புனித ஆண்ட்ரூ விருதை வந்து வழங்கியிருக்கிறாங்க. ரஷ்யா அவ்வளோ சே அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலேயே இதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ அந்த விருதை வந்து இப்போ கொடுக்குறாங்க. ஸோ அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, நான் ஜெலன்ஸ்கி சொல்கிறதுக்கு முன்னாடி அமெரிக்கா தரப்பில் ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துறேன் நான். பிரதமர் மோடி அவர்கள் போகிறத வந்து நாங்கள் ஒரு பப்ளிக் ஸ்டேட்மெண்ட்டாக நாங்கள் உற்று நோக்கிட்டு இருக்கோம். அவரோட டைலாக் என்ன, அவர் என்ன விதமான அக்ரிமெண்ட் போடுறாங்க, குறிப்பாக நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அவர் சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம். அந்தந்த நாடுகளோட இறையாண்மையை பாதுகாப்பது அந்த நாடுகளோட கடமை, மரியாதையும் கூட. அப்போ ரஷ்யா வந்து உக்ரைனுடைய இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்கு ரஷ்யாவுக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஸோ உக்ரைனுடைய டெரிட்டரிக்கான மரியாதையை கொடுக்க சொல்லுங்கள், ரெஸ்பெக்ட் கொடுக்க சொல்லுங்கன்ற வார்த்தையை நான் இந்த இடத்துல மோடி மூலியமாக நான் சொல்லணும், நான் விரும்புகிறேன் அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் ஒரு பிட்டை போட்டாங்க. ரைட்டு. ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா, ஆனால் இங்கே உலகின் மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதி, ஒரு குற்றவாளி, அவரை வந்து கட்டிப்பிடித்திருக்கிறார் என்பது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். I never expect, அதாவது டிசப்பாயிண்ட் அப்படின்றாரு. டிசப்பாயிண்ட்டுக்கும் கடும் கண்டனத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏன்னா நிறைய தமிழக பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஜெலன்ஸ்கி கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு, அங்கே இந்தியாவை பார்த்து கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு என்ன ஒரு பெரிய உலகத்தின் தாதாவா? அவர் சொல்றதெல்லாம் மற்ற நாடுகள் ஏற்றுக்கிட்டு அவர் யாரை போய் பார்க்குறாங்களோ அவரை பார்க்கணும், யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றவங்களை வந்து பார்க்கக்கூடாம போகணுமா என்ன? இல்லை மற்ற நாடுகள் வந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் வழிவகை செய்கிறாங்களா என்ன? இவங்க சொல்றவங்கள தான் போய் பார்க்கணும், இவங்க சொல்றவங்க தான் நல்லவங்க, இவங்க சொல்லாதவங்க கெட்டவங்க அப்படின்னு அந்த வழிவகை செய்வதற்கு சொல்றேன். ஏன்னா நிறைய பத்திரிகைகள் என்னன்னு தெரியாம இந்தியாவுக்கான கண்டனங்களை தெரிவித்தாருன்னா டிசப்பாயிண்டட். அது இல்லாம இந்த அமைதி பேச்சுவார்த்தையில இனி எந்த அளவுக்கு நகரும் அப்படின்றதுல நான் ஒரு ஒரு ஃபீலாக நினைக்கிறேன். நான் பின்னோக்கி போன மாதிரி நான் நினைக்கிறேன் அமைதி பேச்சுவார்த்தையில் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன அமைதி பேச்சுவார்த்தையில பின்னோக்கி போன மாதிரி நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியல இதில் ஜெலன்ஸ்கிக்கு. ஏன் அப்படின்னா நீங்க சம்பந்தப்பட்ட நாடையே நீங்க கூப்பிடாம நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம் பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொல்லிட்டு முதல்ல தொண்ணூத்தி மூணு நாடுகள் கையெழுத்து போட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நாலு நாடுகள் நான் என்னன்னே படிக்காம கையெழுத்து போட்டு நான் விலகிறேன்னாங்க. இப்ப ஃபைனலா எண்பது நாடுகள் கூட கையெழுத்து போடல. எத்தனை நாடுகள் உண்மையை தெரிஞ்சு கையெழுத்து போட்டாங்கன்னு தெரியல அமைதிக்கான ஒப்பந்தத்துல. அப்படி இருக்கும்போது நீங்கள் அணு அமைதி ஒப்பந்தத்தில் இந்தியா போனதுனால நாங்கள் பின்வாங்கினதா நினைக்கிறோம்னு சொல்லும்போது இந்தியா தான் அந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு ஒரு முட்டுக்கட்டை இடுகிறதுன்ற மாதிரிலாம் சொல்வது என்பது ஏதோ இவங்க ஓகேன்ற மாதிரியும் இந்தியா போய் எங்க கட்டி பிடிச்சதுனால தான் அந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு தடையா இருக்கிற மாதிரியான பத்திரிகைகளும் எழுதியிருந்தாங்க. அதுவுமே கூட தவறு. இன்னொரு வார்த்தை கூட நான் சொல்லியிருந்தேன், முப்பத்தி ஏழு இறந்திருக்கிறாங்க. அந்த முப்பத்தி ஏழு பேர்ல, அதான் நேற்று மருத்துவமனை தாக்குதல்ல எத்தனை குழந்தைங்க அப்படின்னா பதிமூணு குழந்தைங்கன்னு சொல்றாங்க. இன்னும் அதுக்கான ப்ரூஃப் கிடைக்கல. அந்த தாக்குதலுமே ரஷ்யா தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அமெரிக்கானுடைய நாசம்ஸ் கொடுத்த மிசைல்ஸ் தான் அது அப்படின்னு அவங்க வீடியோ மூலியமா ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து கின்சால் மிசைல்ஸ் மூலியமா தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஐநாவில் போய் முறையிட்டு இருக்கிறாங்க. ஐநா வந்து என்னன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அப்படி இந்த அளவுக்கு இருக்கும்போது அப்போ காசா மருத்துவமனை மீது நடத்தப்படுகிற தாக்குதல், அல்ஷிஃபா மருத்துவமனை மீது நான் தா தாக்கல் நடத்தும் போது இதே அமெரிக்காவா இருக்கட்டும், இதே மற்றவர்களாக இருக்கட்டும், ஏன் அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாங்க? அதுலேயும் நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம் அல்லவா? இங்க பதிமூணு குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது அங்க ஆயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கும் போது எந்த வார்த்தைகளும் வரலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்குமா இருக்காதா? அப்ப பத்திரிகைகள் அப்படின்னும் போது சரி, ஜெலன்ஸ்கியா இருந்தாலும் சரி, அமெரிக்காவா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நீங்க ஒரே நியாயமா, ஒரே நீதியா, ஒரே நேர்மையா நடந்துக்கிறீங்களா அப்படின்ற ஒரு ஆதங்கம் இந்த இடத்துல வருதுல்ல. What ever it is, அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து உங்களுக்கு பிடிக்காதவங்களா இருக்கட்டும், இல்லை பிடிச்சவங்களா இருக்கட்டும், பட் இங்க நீதி என்பது வேறு வேறு விதமா இருக்கும்போது அந்தந்த நாடுகள் அவங்கவுங்களுக்கு சாதகமாக தான் நடந்துப்பாங்க. நீ தொடர்ந்து இப்ப அமெரிக்கா வந்து பொருளாதார தடை போட்டுட்டே இருந்தது அப்படின்னா அந்த நாட்டோட பொருளாதார தன்மையை அவங்க கவனிக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா நம்ம ஐரோப்பா மாதிரி முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்கணுமா என்ன? ஐரோப்பா தொடர்ந்து தனது மக்கள் பாதிச்சா கூட பரவாயில்ல, அமெரிக்கா சொல்றதை அப்படியே கேட்டுக்கிட்டு பொருளாதார தடைகளை போட்டு நம்ம ஐரோப்பா மாதிரி நம்ம பொருளாதார தடையை போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம இந்நேரம் நம்ம வாழ்வியல் பிரச்சனைகளை எந்த அளவுக்கு சந்திச்சிருப்போம், இதை விட மிக மோசமான அளவுக்கான வாழ்வியல் பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம். சப்போஸ் நம்ம ரஷ்யா கிட்ட ஒட்டு மொத்தமாக நம்ம வேணாம்னு சொல்லிட்டு இவங்களுடைய பிரபகண்டாவை தூக்கிட்டு போயிருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய கஷ்டம். சரி, இப்போ ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு இந்த பக்கம் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, கடந்த நாற்பது ஐம்பது வருடமா இந்தியா வந்து இந்த தீவிரவாத தாக்குதலால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த தீவிரவாத தாக்கத்தால் ஒரு நாடு எந்த அளவுக்கு பாதிக்கப்படுன்ற அடிப்படையில் நான் சொல்றேன் நான். ஸோ சமீபத்தில் ரஷ்யாவில் இரண்டு தீவிரவாத தாக்குதல், ஒன்று வந்து மியூசிக் ஃபெஸ்டிவல்லையும் இன்னொன்று வந்து ஒரு பப்ளிக் பிளேஸில் மொத்த மொத்தமாக கன்னை தூக்கிட்டு ஒரு சர்ச்சுக்கு முன்னாடி சுடப்பட்ட இந்த இரண்டு நிகழ்வுகள், அதாவது டகஸ்டன் அப்படின்ற பகுதி, அந்த டகஸ்டன் தீவிரவாத தாக்குதலும் இரண்டையும் நான் வந்து ஒரு ஒரு பெயினாக நான் உணர்றேன், அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதே போல் மனித மீது நம்பிக்கை கொண்ட எந்த ஒரு மனிதரும் வந்து மரணங்களை காணும்போது வலியை தான் உணர்வார்கள். அப்பாவி குழந்தைகள் உயிரிழக்கும் காட்சி இதயத்தை நொறுக்கிவிடும், அந்த வலி வந்து கொடூரமானது. எதிர்வரும் தலைமுறையினருக்கு சிறந்த எதிர்காலம் அமைய அமைதி மிகவும் அவசியம் என்பதை நண்பனாக கூறுகிறேன். போர்க்களத்தில் தீர்வு கண்டறிய முடியாது, குண்டுகள் துப்பாக்கிகளை விட அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்வு எட்ட முடியும் அப்படின்னு புடின் அவர்கள்கிட்ட நேரடியாக உட்காந்து பேசியிருக்காங்க. ஸோ அமைதிக்கான பேச்சுவார்த்தையில இதை விட என்ன ஆயுதங்களை கொடுத்து நாங்கள் அமைதி ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்றவங்களை நம்புகிற அந்த உலகம் இந்த ஒரு வார்த்தையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இப்போ இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட முழுமையாக ஆயுதங்களை கொடுத்து நாங்கள் அமைதி ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா அது வந்து கண்டனத்தை நம்ம ஏற்றுக்கலாம், வரவேற்கலாம் இல்லையா? இந்த ஒரு கண்டனத்தை எப்படி நம்மளுக்கு தெரியல. ஸோ அதனால் அதை அப்படியே நம்ம உங்ககிட்ட விட்டுட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் பத்திரிகைகளும் வந்து ரஷ்யா வந்து ப மருத்துவமனை மீது நடத்த நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு மிக கொடிய தண்டனை கொடுக்க வேண்டும், வார் கிரைம் மறுபடியும் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து அதை தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பரபரப்பான சூழ்நிலையில நேட்டோ நாடுகளோட கூட்டமைப்பு வாஷிங்டன்ல எழுபத்தி செவன்டி ஃபிஃப்த் அனிவர்சரியை கூட்டுறாங்க. ஆனால் இந்த செவன்டி ஃபிஃப்த் அனிவர்சரி வந்து பெரிய அளவுக்கு ஒரு சந்தோஷத்தோட கூட்டுறாங்கன்னா அன்சர்டனிட்டி, ஒரு பிடிப்புத்தன்மை இல்லை அவங்க கிட்ட. காரணம் என்னன்னா, பிரான்ஸினுடைய தேர்தல் களம் மாறிவிட்டது. ஒட்டுமொத்த ஐரோப்பானுடைய தேர்தல் களமும் வந்து வலதுசாரிகளை வந்து அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க. இனி முடிவுகளை எடுக்க முடியுமானா முடியாது. ஐரோப்பானுடைய தலைமை பொறுப்பு ஹங்கேரி வந்திருக்கிறது. ஹங்கேரி வந்து நான் அமைதி ஏற்படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாரு. அதற்கு வலதுசாரிகள் முழுமையாக வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி ஐரோப்பானுடைய முடிவுகள் இனி கொஞ்சம் அமெரிக்காவுக்கு சாதகமாக வந்து விடுமா, ஆயுதங்களை கொடுத்து விட முடியுமா, இனி நேட்டோ நாடுகள் பொதுவாக எடுக்கப்படுகிற முடிவுகள் அனைத்தும் போய் சேர்ந்து விடுமா அப்படின்னா அது கேள்விக்குறிகளை கிளப்பியிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சவால்கள் எல்லாம் சந்தித்து நேட்டோ நாடுகள் என்ன ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, இன்னும் வருகின்ற காலங்களில் ரஷ்யா இன்னும் மிகப்பெரிய அளவுக்கான தன் டெரிட்டரியை வந்து பிடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். பெரிய அளவுக்கு நான் பேசிட்டேன், இன்னும் நிறைய இருக்கிறது, நம்ம போதும், நாளைக்கு நம்ம பேசிடலாம். அதை விட நம்ம மிக முக்கியமாக ஹெஸ்புல்லா விஷயத்தை நம்ம பேசிடலாம். இஸ்ரேல் பக்கம் போனோம் அப்படின்னா ஹெஸ்புல்லா என்ன பண்ணிட்டாங்க, லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா ஒரு ஒன்பது நிமிஷம் வீடியோ வெளியிட்டாங்க. இஸ்ரேலுடைய மிக முக்கியமான நிலைகள், இராணுவ நிலைகள், அவங்களுடைய ஏர்போர்ட் ஏற்கனவே ஒரு டைம் வெளியிட்டிருந்தாங்க. இந்த டைம் வந்து அதை விட இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த அவங்க சி ஏரியாவிலேருந்து மொத்தம் அவங்களோட சீக்கிரசி நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அது இல்லாமல் நாங்கள் எங்கெங்கெல்லாம் ட்ரோன் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்றதையும் முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அனௌன்ஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. இது மாதிரி தான் இஸ்ரேல் வந்து முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணுறாங்களா? நீங்கள் முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க அலர்ட் ஆயிடுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒரு பெரிய இஷ்யூ இருக்காது. பட் இந்த வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு வைரலாக்குறது. ஆனால் இதனால் இஸ்ரேல் தரப்பில் கொஞ்சம் ஏதாவது அப்படி இப்படின்னு இருந்திருக்காங்கன்னா இல்லை. இன்றுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பெரிய தாக்குதலில் டமாஸ்கஸ் பகுதியில் இருக்கக்கூடிய பெய்ரூட்னுடைய ரோடு, இந்த பெய்ரூட்னுடைய ரோடு மெயின் பைபாஸில் ஒரு கார் போயிருக்கு. கிளீனாக ஒரு ட்ரோன் வந்து ஒரு தாக்கல் நடத்தி அதில் உள்ள பயணம் செஞ்சவங்களை தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்க பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்க, ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நசரல்லா அவர்களோட டாப் செக்யூரிட்டி ஜெனரல் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் வந்து கொண்டிருக்காங்கன்ற மாதிரி தகவல். இவருடைய பேர் என்ன, நிமர் குர்பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிமர் குர்பாஸ் அவர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய இழப்பு. ஏற்கனவே ஒரு முக்கிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய கமாண்டர் இருந்ததுனால ஹெஸ்புல்லா பெரிய தாக்கல் நிகழ்த்தினாங்க, குண்டு மலையாக பொழிஞ்சாங்க. பட் இந்த தகவல் வந்து இன்னும் இஸ்ரேல் தரப்புல இருந்தா சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலை சார்ந்த பத்திரிகைகள் தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் லெபனான் தரப்புல இருந்து உறுதி செய்யல. உறுதி செய்யும் பட்சத்தில் இன்னைக்கு காலையில் இந்த வீடியோ பதிவு வெளிவரும் பட்சத்தில் பெரிய தாக்குதல். இந்த இடத்துல மட்டும் தான் கை வச்சிருக்காங்களா அப்படின்னா இன்னைக்கு சிரியாவுக்குள்ளார ஒரு தாக்குதல். இப்போ நீங்க வரைபடத்தில் பாக்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் பேனியாஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல். இஸ்ரேல் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, ஆயுதங்கள் கொண்டு வருகின்ற வழி, அந்த ஆயுதங்களை கொண்டு வருகின்ற வழியில மிகப்பெரிய ஒரு தாக்குதல்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்க சிரியா பகுதியில் என்ன சொல்றாங்கன்னா, ஆயுதங்களும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய எம்டி பகுதியை தாக்கல் நடத்தியிருக்காங்க, இரண்டு பேர் பக்கம் இறந்து போனதா வந்து சொல்லியிருக்காங்க. பட் நேற்று இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய ஒரு தாக்குதல். அமைதி பேச்சுவார்த்தை நடக்கின்ற இந்த சமயத்தில் நீங்கள் வரைபடங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் குறிப்பாக காசானுடைய சென்டர் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் பாருங்க. பதில் தாக்குதல், அந்த லைட் கிரீன் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து பதில் தாக்குதல் அவங்களும் நடத்தியிருக்காங்க, இவங்களும் நடத்துறாங்க. ஹெவி ஃபைட் நடந்துட்டு இருக்கு, உள்ள பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பகுதியெல்லாம் முழுமையாக கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு, இங்கெல்லாம் ஹமாஸே கிடையாது அப்படின்னு ஏற்கனவே விட்டுட்டு வந்த பகுதியில் எப்படி இந்த அளவுக்கான ஒரு கன் ஃபைட் நடக்குது அப்படின்னா எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. மிகப்பெரிய அளவுக்கான கன் ஃபைட். இஸ்ரேல் தரப்புலையும் இலக்குகள் இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. அவங்க தரப்புல இருந்து டோட்டலாக பதினேழுல இருந்து இருபத்தி நாலு பேர் பக்கம் இறந்து போனதா சொல்றாங்க. ஒன்று இரண்டு மூன்று ரெண்டுமே போட்டிருக்கு. டெல் ஹல் ஹவா ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து ஹல் ரிமால் ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து ஹல் சௌப்ரா ஏரியா. பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். மூன்று, நான் ஒன்று இரண்டு மூன்று வச்சு சொன்னேன். நாலுமே வந்து காசா பகுதியின் தாக்குதல். அப்புறம் காசாவுக்குள்ளார ரஃபா பகுதியிலிருந்து எந்த அளவுக்கு உள்ள குறைஞ்சி வந்துட்டு இருக்காங்க, பதில் தாக்குதல் எந்த அளவுக்கு நடத்திட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஸோ அமைதி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போயிருந்தா கூட பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். ஹவுதிகளும் கிளைம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நாட்டிக்கல் தொலைவில் ஒரு கப்பல் ஒன்று தாக்குதல், சரக்கு கப்பல் ஒன்று தாக்கல் நடத்தி அழிச்சிருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு மூணு விஷயத்தை நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிடுறேன். ஈரானுடைய பிரசிடென்ட் மோசத் பெசஸ்கியான் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபோனில் டைரெக்டாக ஜெலன் ஜெலன்ஸ்கி வருது பாருங்க, ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள்கிட்ட ஃபோனை பேசி, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்ட்ராட்டஜிக் காம்ப்ரிஹென்சிவ் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிடலாம், எப்போன்னு சொல்லுங்கள், இந்த பிரிக்ஸ் சம்மிட்டுக்குள்ளே நம்ம சைன் பண்ணிடலாம், ஸோ இனி எந்த காரணத்துக்கு ஒன்றும் நம்ம டிலே பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவும் ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு இஸ்காண்டர் மிசைல்ஸ் மூலியமாக கிளஸ்டர் மியூனேஷன் மூலியமாக தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் அவங்களோட ஹெச்ஐஎம்ஐஆர்எஸ் வந்து இரண்டு சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ஒரு பெரிய லார்ஜ் ஃபோர்ஸஸ் க்ரௌடு இருந்ததாகவும் அந்த இராணுவத்தின் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதிலுக்கு அவங்களும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. நான் ஆர்கே சேனலில் கூட சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வரைபடத்தில் ஒட்டுமொத்தமாக பதில் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தாலும் இரண்டு பகுதியில் எண்ணெய் கிணறுகள் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த இரண்டு பகுதிகள் வந்து ஒன் அண்ட் டூன்னு நான் போட்டிருக்கேன், ஒன்று ரெண்டுன்னு போட்டிருக்கல, அந்த இரண்டு பகுதியிலும் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். ஃபைனலாக ஐநா வந்து மிகப்பெரிய தனது கவலைகளை தெரிவித்திருக்கிறாங்க. இலீகல் மைக்ரன்ஸால் என்ன பெரிய ரிஸ்க் அப்படின்னா கற்பழிப்புகள், டார்ச்சர், ஆர்கன் தெஃப்டெல்லாம் வந்து இனி வரும் காலங்களில் பெரிய அளவுக்கு நடக்க போகிறது அப்படின்ற ஒரு தனது வேதனையை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில் நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarSomu channel. நன்றி, வணக்கம்.